குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் அருள் புலம்பல் இரண்டு என்ற தலைப்பின் கீழ் வரும் தொண்ணூற்றி ஒன்றாவது பாடல். அகம் காக்கும் புறம் காக்கும் அளவிலா அண்டம் முதல் செகம் காக்கும் காணா திசை பத்தும் காக்குமடி. அகம் அப்படின்னா உள்ளே, புறம் அப்படின்னா வெளியே, செகம் அப்படின்னா நாடுகள். என் தோழியே, இறைவன் உயிர்களின் உள்ளேயும் வெளியேயும் இருந்து பாதுகாப்பவன். அளவு இல்லாத அண்டங்கள் முதலியவற்றையும் அவற்றில் உள்ள நாடுகளையும் அவனே காப்பவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் தொன்னூற்றி இரண்டு. பேசா பிரம்மமடி பேச்சிறந்த பேரொளிக்கான் ஆசா பாசங்கள் அணுகாத பேரொளிக்கான். பிரம்மம் அப்படின்னா இறைவன், பேச்சிறந்த அப்படின்னா மொழிக்கு அப்பாற்பட்ட, அணுகாத அப்படின்னா நெருங்காத. இறைவன் இத்தகைய தன்மையன் என்று பேச இயலாதவன். அவன் மொழிக்கு அப்பாற்பட்ட பேரொளியாக விளங்குபவன். அவன் ஆசைகள் முதலியவை நெருங்கப் பெறாத பேரொளியாய் திகழ்பவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் தொன்னூற்றி மூன்று. தேசம் இறந்தவன் கான் திசையிறந்த தென் கடல் கான் ஊசி முனையூன்ற இல்லா உருப்பொருள் கான். தேசம் அப்படின்னா நாடு, இறந்தவன் அப்படின்னா கடந்தவன், உருப்பொருள் அப்படின்னா நுட்பமான சிறந்த பொருளான இறைவன். என் தோழியே, இறைவன் தனக்கு எந்த நாட்டையும் உடையவன் அல்லன். திசைகளை கடந்த திருவருள் கடல் ஆவான். இத்தகைய பெருமை படைத்தவன் ஆயினும் அவன் ஊசி ஊன்றவும் இல்லாதபடி நுண்மையானவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் தொன்னூற்றி நான்கு. சிப்பின் முத்தொளிக்கான் சின்மய நோக்கில்லார்க்கு அப்பில் ஒளி போல் அமர்ந்த அரும்பொருள்கான். சின்மய நோக்கில்லார் அப்படின்னா ஞானம் இல்லாதவர்கள், அப்பு அப்படின்னா நீர், அரும்பொருள் அப்படின்னா அரிய பொருளான இறைவன். இறைவன் உண்மை உணர்வுடைய அன்பர்களுக்கு சிப்பியில் உருவாகும் முத்தினை போன்றவன். ஞானம் இல்லாதவர்க்கு நீரில் ஒளி போல் அரிய பொருள் ஆவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் தொன்னூற்றி ஐந்து. ஆல விருட்சமடி அளவிலா சாகையடி மேலாம் பதங்கள் விசும்பூடுருவு மெய்ப்பொருள் கான். விருட்சம் அப்படின்னா மரம், சாகை அப்படின்னா கிளை, விசும்பு அப்படின்னா வான். இறைவன் ஆலமரம் போன்று பரந்த நிழலை அளிப்பவன். அவன் எண்ணற்ற கிளைகளை உடையவன். மேலே உள்ள உலகங்களையும் மற்றவற்றையும் ஊடுருவி நிற்கின்ற மெய்ப்பொருள் ஆவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் தொன்னூற்றி ஆறாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.